ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி வந்து எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 6ஆம் தேதி அன்னைக்கு வருது. 5ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு இதை பற்றி தெரியல, என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போது இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான நாளுங்க. சித்தர்கள் குறிப்பில் இன்னைக்கு நாளுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறத ஒரு அருமையான ஒரு விஷயத்தோட சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறேன். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். அதுவும் இதை பர்டிகுலராக பிரதோஷத்தன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அந்த sivan ஓட ஆசையும் அருளும் இருந்தால் மட்டுமே நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க, இவங்க நவமூலிகைக்கு நம்மகிட்ட ரெகுலராக கொடுத்துட்ருக்க ஒரு சிஸ்டர். அந்த சிஸ்டர் வந்து அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நிறைய விஷயங்களை நம்ம தேடி தேடி அலைஞ்சாலுமே ஓடினாலுமே அதை பற்றின ஒரு விஷயமே நமக்கு தெரியாமல் போயிடும், ஒரு பலன் இல்லாமல் போயிடும், அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்காம போகும்போது அதோட வழி என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயமே வலியும் வேதனையிலையும் கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்குங்க. அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணக்கூடியது தான். நம்ம சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த சீக்ரெட் என்ன, சித்தர்களும் மகான்களும் சொல்லி வச்சு அந்த சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஹாய் ராஜிமா, எப்படி இருக்க? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. அப்புறம் ராஜிமா, இதுல ஒரு மிராக்கல் நடந்தது ராஜிமா. என்னன்னா, கவர்மெண்ட்ல இருந்து பிஹெச்டிக்கு என் பொண்ணு எக்ஸாம் எழுதியிருந்தது. எல்லாத்துலயுமே செலக்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட்ல சீட் அலாட்மெண்ட்ல வந்து என் பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கல. 2 ரவுண்டு போட்டப்பையும் கிடைக்கல. ஃபைனல் முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இன்னும் கிடையாது, அடுத்த வருஷம் தான். கவர்மெண்ட்லயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா சடனா கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர், இந்த பூஜையை நான் பண்ணேன் அப்படின்னு ஐயா மேல நம்பிக்கை வச்சு பண்ண ராஜிமா. எனக்கு இதுல சக்சஸ் கிடைச்சிடுச்சு ராஜிமா. பண்ணி ஒரு வாரத்துக்கெல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து ரிட்டர்ன் ஆர்டர் வந்தது ராஜிமா. இது மாதிரி திருப்பியும் வந்து செலக்ட் ஆகாதவங்கெல்லாம் திருப்பியும் போடுங்க, நான் உங்களுக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் பண்றோம்னு திருப்பியும் ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அது என் பொண்ணு போட்ட உடனே அவங்க காலேஜ், அவங்க லெக்சரர் ஒர்க் பண்றா, உனக்கு தெரியும் இல்லையா, அவ காலேஜுக்கு பக்கத்து காலேஜ்லயே சீட்டு கிடைச்சிடுச்சு ராஜிமா. ஃபீஸும் கட்டிட்டா. இதெல்லாம் வந்து நம்ம sithar ஐயாக்கு தான் சேரணும் ராஜிமா. நான் நடக்குமா, ஏன்னா கவர்மெண்ட் ஆர்டர் உனக்கே தெரியும், கவர்மெண்ட்ல ஒரு வாட்டி ஆர்டர் க்ளோஸ் பண்ணா திருப்பியும் வந்து அது வந்து நடக்காது அப்படின்னு உனக்கே தெரியும். ஆனா அந்த ஆர்டரையே ஐயாவுடைய அந்த சக்தி வந்து உடைச்சு எடுத்து இன்னைக்கு என் பொண்ணு பிஹெச்டில சேர்ந்துட்டா ராஜிமா. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது ராஜிமா. இதே சந்தோஷத்தோட என் பொண்ணுக்கு தங்கமான மாப்பிள்ளை கிடைக்கணும் ராஜிமா.
நன்றிக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அக்கா சொல்றத நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க பொண்ணுக்கு அவங்க கேட்ட மாரியே நல்ல ஒரு மாப்பிள்ளை, அருமையான மாப்பிள்ளை அவங்க பொண்ணுக்கு சீக்கிரமே அமையணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கக்கா, அது போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அக்கா வந்து நம்மகிட்ட ரெகுலராக கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஸோ அவங்க ஒரு ஒரு மிராக்கிள் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு விஷயத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மிராக்கிள் நடக்கும்போது அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி அவங்க பொண்ணோட கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பெண்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அதுவுமே நல்லபடியாக நடக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு சித்தரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. அவரோட பேர் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த முனிவர் பேர் வந்துட்டு, அதாவது இந்த sithar பேர் வந்துட்டு பரஞ்சோதி மாமுனிவர்னு சொல்லுவாங்க. இவர் வந்துட்டு தீவிரமான ஒரு sivan பக்தர். இவர் மட்டுமல்லாமல் இவரோட தந்தை வழி எல்லாருமே வந்துட்டு sivan ஓட தீவிரமான ஒரு பக்தராக வந்து இருந்திருக்காங்க. இவரோட இளமை பருவத்தில் பார்த்தீங்கன்னா, இவருக்கு கையும் காலும் வந்து இரண்டுமே, 2 கைகளும் செயலிழந்து, காலும் இரண்டுமே வந்து செயலிழந்து வந்து போயிருச்சு. அப்போ அந்த சிச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா, இவரால் சாப்பிட முடியல, எந்திரிச்சு நடக்க முடியல. எல்லா விஷயத்துக்கும் இவர் மற்றவங்களை சார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து இவர் தள்ளப்பட்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இவர் sivan ஓட தீவிரமான பக்தர் இல்லையா? அப்போ ஒரு நாள் இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எப்போதான் இந்த 2 கைகளும் இந்த கால்களும் வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு வலியிலையும் வேதனையிலையும் sivan ஐ நினைச்சு ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து உனக்கு பூஜை செய்யாத நாள் இல்லை, உன்னை நினைக்காத நாள் இல்லை, இத்தனையெல்லாம் நான் செஞ்சும் கூட எனக்கு நீ கொடுத்த பரிசா இது, உன்னை நினைச்சதுக்கு எனக்கு கொடுத்த தண்டனையா இது அப்படின்னு சொல்லி அத்தனை வலியும் வேதனையும் வந்து இவர் கதறி அழுதுருக்கார். அப்போ உன்னை நம்பினவங்களுக்கு இதுதான் கதியா, இப்படித்தான் நீ விடுவியா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு மனசு சங்கடத்துல இந்த பரஞ்சோதி மாமுனிவர் வந்து ரொம்ப ஒரு சங்கடப்பட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. அன்னைக்கு ராத்திரி இவர் தூங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு கனவுல வந்து வராங்க. அந்த கனவுல வந்தவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்துட்டு கையில ஒரு கூடையும் ஒரு தடியும் வந்து வச்சிருக்காங்க. ஒரு குச்சி மாதிரி ஒரு தடியும் வச்சிருக்காங்க. அந்த ஆண் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அவரும் கையில ஒரு குச்சி வச்சிருக்காரு. ஒரு ஜடாமுடியெல்லாம் போட்டு அந்த அம்மா ஒரு கிராமத்து பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு சேலை கட்டிட்டு அந்த மாதிரி வந்திருக்காங்க கனவுல. இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் என்னன்னா கையில காலில தலையிலலாம் போட்டு குச்சி எடுத்து அடிக்கிறாங்க. அந்த ஆண் என்ன பண்றாங்கன்னா, அவர் கால் மேல ஏறி நல்லா மிதி மிதின்னு மிதிக்கிறாங்களாம். இவர் தூக்கத்துல தன்னையும் அறியாம, ஐயோ நமசிவாயா, நான் இத்தனை வலியிலையும் வேதனையிலையும் அனுபவிக்கிறேன், என்னை போட்டு இப்படி கொடுமை பண்றாங்களே, என்னை காப்பாத்த நீ வரமாட்டியா, என்னால அந்த வலியை தாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு தன்னையும் அறியாம அந்த கனவுலயே தூக்கத்துல கத்தி துடிச்சிருக்கார். அப்படி யாருடா நம்ம மேல இத்தனை பகையோட போட்டு இப்படி அடிக்கிறாங்களே, யார் இவங்கன்னு தெரியாம துடிச்சு துடிதுடிச்சு எந்திரிச்சு ஓடிருக்காராம். இப்படி ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல அவர் எந்திரிச்சு ஓடுனது பார்த்தீங்கன்னா நிஜமாவே நடந்திருக்கு. அவர் எந்திரிச்சு ஓடுன அந்த சிச்சுவேஷன் அவரோட 2 கால்களும் 2 கைகளும் வந்து நல்லா ஆரோக்கியமா எந்திரிச்சு ஓடுனாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். sivan கிட்ட மனமுருகி அப்படியே அவர் கேட்ட விஷயத்துக்கு அந்த சிவனே கனவுல வந்து அடிச்சு எந்திரிச்சு ஓடு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து எனக்கு தனக்கு நடந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்து சரியான உடனே இவர் மதுரை மீனாட்சி அம்மன் சந்நிதிக்கு போனதாகவும் அந்த இடத்துல உட்கார்ந்து சிவனோட இந்த பாடலை வந்து அவர் எழுதினாரா தன்னோட கைகளாலே. யார் ஒருத்தங்க என்ன மாதிரியே வலியிலையும் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் இருக்காங்களோ அவங்களோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கறதுக்கு சிவசிவா நீ போய் அங்க நிக்கணும் அப்படின்னு சொல்லி sivan கிட்ட ஒரு வரமாக கேட்டு அந்த பாடலை மீனாட்சி அம்மன் சன்னதியில உட்கார்ந்து எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி சிவனும் அவருக்கு அருள்பாலிச்சு, நீ கேட்குற இந்த வரத்தை வந்து உனக்கு கொடுக்குறேன், யார் இந்த பாட்டை காதால கேட்குறாங்களோ, யார் ஒருத்தங்க வாயால சொல்றாங்களோ அந்த நிமிஷமே அவங்க கஷ்டம் வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல்களுக்கு அத்தனை ஒரு மகத்துவம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ வேறு ஏதாவது வகையில கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு என்னடா வழி, எனக்கு ஒரு வழியும் தெரியலையே, எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி என் மனசு இப்போ அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கஷ்டத்தோட இருக்கிறவங்க இந்த பாடலை இப்போ நான் உங்களுக்கு சொல்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க, இல்லை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க காதால கேட்டாலே உங்களுக்கு அதோட மகத்துவம் வந்து என்னங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களால வாய் விட்டு சொல்ல முடியும்னா அதையும் நீங்க சொல்லுங்க. ஏன் இந்த பிரதோஷ நாள்ல இன்னைக்கு வந்து இது சொல்றேன்னா, இந்த பாட்டு வந்துட்டு பிரதோஷத்தன்னைக்கு பரஞ்சோதி மாமுனிவர் எழுதி கொடுத்ததாக நிறைய புராணங்கள் வந்து இருக்கு. அதனால்தான் பிரதோஷத்தன்னைக்கு இந்த பாடல் உங்களுக்கு கேட்கவே நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், இதை நீங்க தெரிஞ்சுக்கவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் கார்த்திகையில வர பிரதோஷங்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு பிரதோஷம். அதுவும் இது குபேர பிரதோஷமாக அமைஞ்சிருக்கு. நீங்க எதை நினைச்சு கேட்டாலும் அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. இந்த பாடலுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்கு. அந்த பாடல் வரிகள் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்ப சொல்லித்தரேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்ப பாடல் என்னங்கிறது பார்த்துடலாங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த பாடல். அருவே சிவம் உருவே சிவம் மனமே சிவம் அண்டம் சிவம் பிண்டம் சிவம் சேக்கிழார் உயிர் கொடுத்த ஞானமே சிவம் ஓதுவார் உயிர் கொடுத்த அருவே சிவம் சிவ சிவ சிவாய நமவோம். இதுதாங்க அந்த பாட்டு. ரொம்ப ஈஸியா தமிழ்ல தெளிவா கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை நீங்க நோட்ல நோட் பண்ணி வச்சுட்டு ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு எத்தனை முறை சொல்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அத்தனை முறைக்கும் நீங்க கேட்குற விஷயங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பா கொடுப்பாங்க. ஒரு மேஜிக் மாதிரி நடக்குங்க. நீங்க எந்த கஷ்டத்துல வேணா இருக்கலாம், எந்த விஷயத்த வேணா நினைச்சு நீங்க கேட்கலாம். காதால் கேட்டாலே ஒரு நன்மை நடக்குங்க. கையால் எழுதுறீங்களா அதுக்கும் ஒரு நன்மை கிடைக்குங்க. வாயால சொல்றீங்களா அதுவும் ஒரு நன்மை நடக்கும். அத்தனை ஒரு நன்மைகள் நிறைஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இதை எந்த கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் எந்த சிச்சுவேஷன்ல வேணாலும் சொல்லலாம். நீங்க வந்துட்டு நான் குளிக்கல, பீரியட்ஸ் ஆயிட்டேன், நான்வெஜ் சாப்பிட்டேன், என்னால இந்த விஷயத்த செய்ய முடியாது அப்படின்லாம் நீங்க கவலையே பட வேணாங்க.
எந்த சிச்சுவேஷன்ல வேணாலும் இத நீங்க சொல்லலாம். பிரதோஷத்தன்னைக்கு சொல்லும்போது இன்னுமே சக்தி கூடும். பிரதோஷ நேரத்துல சொல்லுங்க. அத விட்டவங்க பிரதோஷத்தன்னைக்கு அன்னைக்கு நாள் முடியிற அந்த 12 மணிக்குள்ள இந்த விஷயத்த கண்டிப்பா சொல்லுங்க. வீட்ல இருந்த இடத்துல இருந்தே வாய் விட்டு சொல்லுங்க. நிச்சயம் நீங்க எந்த விஷயத்த நினைச்சு கேட்கிறீங்களோ ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கு, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் குடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.